ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நறுக்கி வச்ச துணியை அடுத்து தைக்க போகிறோம். தைக்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன தைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எம்மிங் பீஸ், கழுத்து பட்டைக்கு வைப்போம் இல்லையா எம்மிங் பீஸு, அதை தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம். எப்பயுமே எம்மிங் பீஸ் என்ன பண்ணுறீங்க, நறுக்குனதுக்கப்புறம் இப்படி ரெண்டாக மடித்து வச்சு இதை மாதிரி ஓட்டிடுங்க. இப்போ பாருங்கள், இதை மாதிரி இருக்கிறத இப்படி ரெண்டாக மடித்து வச்சு ஓட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எம்மிங் பீஸை கரெக்டாக நம்ம வந்து தைச்சிட்டு வந்து பாருங்கள். இதை மாதிரி ரெண்டாக மடித்து ரெண்டு பீஸையுமே தைச்சி எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம வந்து பட்டி தைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நறுக்கி வச்ச பீஸில் கரெக்டாக நான் சொன்ன மெத்தடில் தைக்கும்போது நீங்கள் வந்து மாற்றி தைச்சிருவீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே பக்கத்தில் வரா மாதிரி தைச்சிருவீங்க. அதனால் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக எடுத்து போட்டுக்கோங்க. அதாவது பட்டியோட உள்பக்க துணி, இது உள்பக்க துணி அப்படி போட்டுட்டு இதில் நம்ம தைக்க போகிறோம் இல்லையா மேல் பக்க துணி, அதையும் இப்படி கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. இதை மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா தான் பட்டியை வந்து ஒரே பக்கமாக தைக்க மாட்டீங்க. என்ன தெரியுமா செஞ்சிருவாங்க சில பேர், இதே மாதிரியே இந்த பக்கத்தையும் நான் இப்போ வச்ச துணியை தான் பிரட்டி கட்டுறேன், இதே மாதிரியே இந்த பக்கத்தையும் ஒரே மாதிரியே தைச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ரெண்டு பக்கமும் எடுத்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. சரி, இப்போ நம்ம பட்டியை தைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிறத இப்போ நம்ம தைக்கிறோம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ கரெக்டாக பாருங்கள், இந்த தெரியுது இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக இதை வச்சு அதுக்கப்புறம் தான் தைக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ரஃப் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி எடுத்துட்டு திருப்பி அது மேலேயே வச்சு ஒரு அடி அடிச்சிங்கன்னா இதுதான் ரஃப் அடிக்கிறது. இப்படி அடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். இப்போது இதை நம்ம தைக்கலாம். இப்போ நறுக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்கு இல்லையா, இதையே அப்படியே ரெண்டாக மடிக்கணும். எடுத்துட்டு இதை அப்படியே மடக்குங்க. இதை அவசரப்பட்டு இப்போ பாருங்கள், இதில் இது தெரியுது இல்லையா துணி முன்னாடியும் பின்னாடியும், அவசரப்பட்டு உடனே நறுக்காதீங்க. இது தெரியுது பாருங்கள். இதை தச்சு முடிச்சுட்டு தான் இதில் மீதி உள்ள பீஸை நீங்கள் வந்து நறுக்கணும். இப்போது இந்த பக்கத்தையும் நம்ம தைச்சிடலாம்.
நல்லா இதை மாதிரி எடுத்து விட்டுக்கணும். நீங்கள் இந்த துணியெல்லாம் இப்படி விரித்து இதில் உள்ளே வச்சு அழுத்தி நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தைக்க பழகுறவங்க, தச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அது பழகிடும். டக்குன்னு அவங்களால இந்த மாதிரி கை வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. புதுசாக தைக்க ஆரம்பிக்கிற நீங்கள் உள்ளே துணி மாட்டிக்கும், கவனிக்காமல் அப்படி தைச்சிங்கன்னா அளவு மாறி போயிடும். அதனால் இந்த இடத்துல சென்டரில் இந்த இடம்லாம் நவுத்தி வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு கையால் அழுத்தி இதை மாதிரி விரித்து படிமானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. இப்போ முடிக்கும் போதும் நம்ம ரஃப் அடிச்சுட்டு தான் முடிக்கணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள். இப்போது இதுக்கும் இதுக்கும் இவ்வளோ துணி டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை தான் நான் சொன்னேன், முன்னாடியே நறுக்குனீங்கன்னா அளவு மாறி போயிடணும். இப்போ நம்ம இதில் மீதி உள்ள துணியை நறுக்கிட்டு போயிடலாம். கரெக்டாக கையால் ஒரு முனையை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நறுக்குங்க. விட்டுட்டிங்கன்னா அளவு மாறி போயிடும். அது மாதிரி இந்த பக்கத்துலேயும் மீதி உள்ள பீஸை நறுக்கிடலாம். அவ்வளோதான். அதே மாதிரி அடுத்த பட்டியையும் தச்சிருங்க. இப்போது ரெண்டு பக்க பட்டியையும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்படி தான் பட்டி தைக்கணும். பாருங்கள், ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும்.